Mahanadhi சீரியல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராக்குக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. ரொம்ப சூப்பராக போக போகுது அப்படிங்கிறது இப்போலேருந்து நல்லாவே தெரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம vijay தன்னோட பொண்ணு காவேரி கிட்ட ஒரு ராஜா ராணி கதை சொல்கிறேன்னு தன்னோட கதையை எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. அதுக்கப்புறம் என்ன, மறுநாள் காலையில் காமிக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம காவேரியும் காவேரியோட அம்மாவும் இங்கே காஞ்சிபுரத்துக்கு வந்துட்டாங்க. காவேரி இன்றைக்கே வந்து ஸ்கூலில் ஜாயின் பண்ணுறாங்க இல்லையா, அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இங்கே காஞ்சிபுரத்துக்கு வந்து அவங்களுக்காக பார்த்துருக்கிற வீட்டை பார்க்குறாங்க. ஸோ வீடும் வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் என்ன, காவேரி வந்து அந்த ஸ்கூலில் போய் ஜாயின் பண்ணுறது தான் வேலை. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா காவேரி ஸ்கூலுக்கு ரெடி ஆகிக்கிட்டு இருக்கும்போது அதே டைமில் அந்த பக்கம் நம்ம சின்ன காவேரியை வந்து பார்த்திங்கன்னா நம்ம vijay ரெடி பண்ணி ஸ்கூலில் எப்படியெல்லாம் நடந்துக்கணும் அப்படின்னு கிளாஸ் எடுக்க ஆரம்பிக்கிறாப்புல. உடனே அந்த பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா, என்னப்பா இப்படி கிளாஸ் எடுக்கிறீங்க, எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லி கலாச்சிக்கிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் என்ன, நம்ம vijay காரில் காவேரியை ஸ்கூலுக்கு அழைச்சிக்கிட்டு வர்ற அதே நேரத்தில் அதே ரோட்டில் நம்ம காவேரி அந்த ஸ்கூலுக்கு நடந்து வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ காவேரி என்னதான் ஆப்போசிட்டில் வந்தாலும் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் ரெண்டு பேரும் பார்த்துக்கிற மாதிரி நமக்கு காமிக்க மாட்டாங்க இல்லையா. ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா மறந்து போயிருந்தாலும் காமிப்பாங்க. இப்போ விஜய்க்கு ஞாபகம் இருக்குது அப்படிங்கிறதுனால அவ்வளோ சீக்கிரத்தில் காவேரியை பார்க்க வைக்க மாட்டாங்க சீரியலில். அப்படி பார்க்க வச்சா இன்ட்ரெஸ்டிங்கே போயிடும் இல்லையா. அதுக்காக எப்போ vijay காவேரியை மீட் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி த்ரில்லாவே கொண்டு போவாங்க. அதே மாதிரி தான் இன்னைக்கு இருந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஸ்கூலுக்கும் போயிடுறாங்க. ஃபஸ்ட்டு நம்ம விஜயும் காவேரியும் தான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்குள்ளே போகிறாங்க. போய் பிரின்ஸ்பாலை பார்த்து பேசும்பொழுது இங்கே காவேரியும் வந்துடுறாங்க. காவேரியும் பிரின்ஸ்பாலை பார்க்கணும்னு வராங்க. உள்ளார ஒரு பேரண்டோட பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால் வெளியில் உட்காருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. கொஞ்ச நேரத்தில் காவேரிக்கு இங்கேருந்து உதவுன ஒரு ஸ்டாஃப் இருக்கிறார் இல்லையா, சுரேஷ்னு ஒருத்தர், அவரு அங்கே வராரு. வந்து காவேரி கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்பொழுது பிரின்ஸ்பால் கிட்ட பேசிட்டு நம்ம விஜயும் சின்ன காவேரியும் வெளியில் வராங்க. என்னத்தான் பக்கத்து பக்கத்தில் கிராஸ் பண்ணாலும் நம்ம vijay காவேரியை பார்க்கல. அது மாதிரி தான் கொஞ்ச நாள் காமிப்பாங்க. அப்போ தானே இன்ட்ரெஸ்டிங்காக போகும். அந்த நேரம் பார்த்து நம்ம விஜய்க்கு ஒரு ஃபோன் கால் வரவும் ஃபோனு பேசுகிறதுக்காக கொஞ்சம் தனியாக போயிடுறாப்புல. சின்ன காவேரி வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிற குழந்தைங்களோட விளையாட போய் அங்கே ஒரு பந்தை எடுத்து விளையாண்டுக்கிட்டு இருக்கும்பொழுது அந்த பந்து தெரியாமல் உருண்டு போய் நம்ம காவேரி கிட்ட வந்துடுது, பெரிய காவேரி கிட்ட வந்துடுது. ஸோ அதுக்கப்புறம் என்ன, ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிறாங்க. நம்ம காவேரி உன் பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்குள்ளே அவங்க அப்பா வந்து கூப்பிடாம அங்கேருந்தே அம்மு அம்முன்னு கூப்பிட அப்பா கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி பாப்பா போயிடுது. ஸோ நம்ம காவேரிக்கும் அந்த குழந்தைய ரொம்ப பிடிச்சி போச்சு. இந்த மாதிரி தான் போகும். ஆக மொத்தத்தில் நம்ம காவேரிக்கு காவேரி பாப்பாவை ரொம்ப பிடிச்சிடும். ஸோ ரெண்டு பேரும் ரொம்ப ஜாலியாக ஸ்கூலில் இருக்கிற மாதிரி காமிப்பாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.